Tamil உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் வேலைவாய்ப்பு பதிவு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்ஏடிஎஸ், அதாவது நேஷ்னல் அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் ஸ்கீம்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இது அஃபிஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா, யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுத்துருக்காங்க, கோ லிமிட்டட்லேருந்து அது கொடுத்துருக்காங்க. நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிஆர் ரெண்டு பார் கோலன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கொடுத்துருக்கூடிய இந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன வேக்கன்சி பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி மூணு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் அண்டர் கிராஜுவேட்டட், கிராஜுவேட்டட் முடிச்சிருந்தாலே போதும் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இது டேட் வைஸ் வந்து அப்ரெண்டிஸ் சீட் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மொத்தம் பத்தொம்போது சீட்டு வந்து அவைலபிளாக கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட் அப்படிங்கிறத பார்ப்போம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா candidate should have passed the U G degree முடிச்சிருக்கணும். ஸோ அந்த யூஜி டிகிரியுமே எப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Okay, so candidate must have pass their graduation not earlier than one seven two thousand twenty ஒனுக்கு முன்னாடி யாரும் படிச்சிருந்தா இதுக்கு நம்ம அப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்லேருந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயசு வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா டூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரைனிங் வந்து ஒன் இயர் ட்ரைனிங் கொடுப்பாங்க. No candidate shall be engaged as a apprentice until into the contract apprenticeship with the கம்பெனின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு ட்ரைனிங் மட்டும் கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன எலிஜிபிள் இருந்துச்சா அப்படின்னா நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் லிஸ்ட் தான் ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாம் கிடையாது, ஷார்ட் லிஸ்ட்டில் வச்சு தான் நம்ம எடுக்க போகிறாங்க. பேஸ்ட் ஆன் the mark வச்சுட்டு ஷார்ட் லிஸ்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த result of the qualification examination declare in the form of, அதுக்கப்புறம் குவாலிஃபைடு பர்சன்ஸ் வந்து நம்ம ஷார்ட் லிஸ்ட் கேண்டிடேட்ஸ் வந்து இமெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணுவாங்க. அவங்க ஃபர்தராக வந்து நம்ம அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப்புக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி யூசர் நேம் க்ரியேட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த ஸ்டெப் ஒன், அதாவது கேட்டகரி ஏல உள்ளதை ஃபாலோ பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா W W dot M H R D N A T S dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்தில் போயிட்டு நம்ம அப்ளை அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நம்மளோட டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி சப்மிட் கொடுத்துடணும். அவ்வளோதாங்க. இந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை கரெக்டாக வச்சுக்கணும். அதே மாதிரி email I D, own email I D கொடுக்கணும். ஏன்னா ஃபர்தராக அதில் தான் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான முக்கியமான டேட் கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் டேட் பதினெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா call letter will be sent through the registration email ஐடிக்கு சென்ட் சென்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கேண்டிடேட்ஸ் இதெல்லாம் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது என்னெல்லாம் டாக்குமெண்ட் நம்ம அப்லோட் பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா degree certificate, professional certificate, consultation mark statement, Aadhaar card, PAN card, அடுத்து லாஸ்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அது மட்டும் இல்லைங்க, இந்த கேண்டிடேட்ஸோட name, parent name, Aadhaar number, education qualification பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதெல்லாம் மேட்சாக இருக்கணும். இந்த கொடுக்கக்கூடிய இந்த டாக்குமெண்ட்டில் மேட்சாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி மேட்ச் இல்லை அப்படின்னா அது வந்து நிராகரிச்சிருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் நிராகரிச்சிற மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.